அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பார்க்க போகிறது விஞ்ஞானம் பார்ட் ஒன். ஓகே, நான் வந்து கிரேட் செவனுக்கான அதிகளவான பேப்பர்ஸ் வந்து போட்டு கொண்டிருக்கிறேன். அதை வந்து நீங்கள் வேணும்டா நீங்கள் வந்து அதை போய் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வேணும்டா like and subscribe and hype பண்ணுங்க. மற்றும் வாங்கோ இந்த வீடியோக்குள்ளே போவோம். இது வந்து சப்ரகமுவ மாகாணத்தினுடைய ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டான் விஞ்ஞான பேப்பர். நான் தான் உங்கள் ஹெச்டி லிட்டில் மாஸ்டர். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சரி, முதலாவது கேள்விக்குள்ளே போவோம். ஓகே, கீழுள்ளவற்றில் பூக்கும் தாவரம் அல்லாதது. ரோசா இல்லை, சாரி, நந்தியாவட்டை இல்லை, ஏண்டா இல்லை வடிவா கேட்டிருக்கு அல்லாதது, ரைட்? அப்ப ரோசா வராது, நந்தியாவட்டை வராது, காக்கட்டம் வராது. அதில் சரியான விடையா வந்தாமே போறது வந்து சல்வீனியா. ஓகே, அடுத்தது கொள்ளளவிகளில் சேமிக்கப்படும் மின்னேற்றங்களின் அளவை அளக்க பயன்படும் அலகு. கொள்ளளவிகளில் சேமிக்கப்படும் மின்னேற்றங்களின் அளவை அளக்க பயன்படும் அலகு. இதுல வந்து ampere, ampere A, volt V, farad F, ohm ohm. இந்த ஓமுண்ட குறியீடு எல்லாம் இதில் வந்து போட்டு காட்டி இருக்கு. மற்றும் இதுல வந்து என்ன விஷயம் வந்து கூற போறோம்டா, அம்பி வோல்ட் வந்து மின்சாதனங்கள்ல பயன்படுத்தப்படுறது அதிகளவா, மற்றும் ஃபரட்டும் பயன்படுத்தப்ப ஃபரட் வந்து வெப்பநிலையை அளக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுற ஒரு அலகு. மற்ற ஆம்பியர் வந்து மின்னுண்ட அளவுடைய வந்து அளக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுற ஒரு அலகா வந்தும், ஓம் தான் கொள்ளளவிகளில் சேமிக்கப்படும் மின்னேற்றங்களை அளக்கும் அலகாகவும் அமைகின்றது, ரைட்? ஓகே, அப்ப சரியான விடையா அமைய போறது வந்து ஓம். அடுத்தது ஓமுண்ட குறியீடு நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இப்படி வந்து இப்படி வரும், சரியா? கொஞ்சம் பிழைச்சிட்டு இப்படி வந்து இப்படி வரும். ஓகே, அடுத்து எளிய மின்கலத்தில் பயன்படுத்தப்படும் திரவமானது நீர். ஃபர்ஸ்ட் இந்த நானும் வந்து என்னென்னத்துல பயன்படப்படுதுன்னு பார்ப்போம். அப்படின்டா இது வந்து நீர், சோடியம் ஹைட்ரோக்சைடு கரைசல், சோடியம் குளோரைட்டு கரைசல், இந்த மூன்றும் வந்து உங்களுக்கு வந்து லேப்ஸ்களில் இருக்க போகுது. இந்த நீர் வந்து எங்களோட வீடுகளில் இருக்க போகுது. அப்போ இந்த நாலுலையும் வந்து நாங்கள் பிஹெச் தாளை போட்டு பார்க்கும்போது பிஹெச் தாழ்ந்த பெருமானம் வந்து ஒன்றுலேருந்து ஆறு வரை, பூஜ்ஜியத்துலேருந்து ஆறு வரைக்கும் அமிலமாகவும், ஏழு வந்து நடுநிலையாகவும், மற்றது எட்டுலேருந்து பதினாலு வரைக்கும் காரமாகவும் விளங்க போகுது. இப்போ இந்த இதில் வந்து எங்களுக்கு என்ன நடக்க போகுதுண்டா, எங்களுக்கு வந்து மின்கலத்துக்குள்ள அதிகளவா என்னது அமிலம் தான் இருக்க போகுது. அப்போ இந்த சோடியம் குளோரைட்டு வந்து ஒரு உப்பு, இப்போ உப்பு வந்து நடுநிலைக்குள்ள அடங்க போகுது, மற்றும் நீர் வந்து நடுநிலைக்குள்ள அடங்க போகுது. ரைட். சோடியம் ஹைட்ரோக்சைடு கரைசல் வந்து காரத்துக்குள்ள அடங்க போகுது. உங்களுக்கு சரியான விடையா வந்து அமைகிறது வந்து சல்பூரிக் அமிலம். ஓகே. நீல நிற பாசிச்சாயத்தாளை சிவப்பு நிறமாக மாற்றுவது பின்வருவனவற்றுள் எது? ஃபர்ஸ்ட் அந்த அமிலங்கள் மூலங்கள் பாடத்துல வந்து இருக்கிற காட்டிகளை பார்ப்போம். உங்களுக்கு வந்து இப்ப நான் உங்களுக்கு உதாரணமா மூன்று காட்டி சொல்றேன். நீல நிற பாசிச்சாயத்தாள், சிவப்பு நிற பாசிச்சாயத்தாள், பிஹெச் தாள். இப்ப இதுகள் வந்து தாள்களா வந்து திகழுது. மற்றும் பினோத்தலின், மெதை செம்மஞ்சள் போன்றவற்றும் இருக்கு. இல்ல நீல நிற பாசிச்சாயத்தாள் வந்து சிவப்பு நிறமாக மாறுவதற்கு பின்வற்றுள் கரைசல் ஆகும். நீலம் இது வந்து நாங்க ஞாபகம் வச்சிருக்கிறதுக்கு ஒன்று செய்யலாம். அம்மா நீ சிவப்பு, காசி நீ. சரி, ஓகே. இப்ப அமிலத்துக்குள்ள நாங்க நீல நிற அமிலத்துக்குள்ள நீல நிற பாசிச்சாயத்தால போடும்போது அம்மா நீ சிவப்பு, சிவப்பு நிறமா எங்களுக்கு மாற போகுது. அப்ப இல்ல கேட்ட கேள்விப்படி என்னத்தை நாங்க போட்டிருக்கோம்? ஒரு அமில பதார்த்தத்தை நாங்க இதுக்குள்ள போட்டிருக்கோம். அப்ப ரைட், இந்த அமில பதார்த்தத்தை வந்து நாங்க கண்டுபிடிக்கிறோம். அப்ப இந்த அமில பதார்த்தத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்க என்ன செய்யணும்னா இந்த உப்பு கரைசல், சர்க்கரை கரைசல், நீர், விநாகிரி என்னென்னு பார்ப்போம். நீர் வந்து ஒரு நடுநிலை பதார்த்தம், உப்பு கரைசலும் வந்து ஒரு நடுநிலை பதார்த்தம். ரைட். அடுத்தது சர்க்கரை கரைசல் ஒரு கார பதார்த்தம், விநாயகரி வந்து ஒரு புளிப்பு சுவை உடையது அப்படின்டா அது வந்து ஒரு அமிலமா வந்து திகழ போகுது. ஓகே, அந்த நாலாவது கேள்விக்கான விட விநாயகிரி.
முள்ளந்தண்டுளிகள் மாத்திரம் கொண்டமைந்த விடையானது. முள்ளந்தண்டுளிகள் மாடு, நத்தை, காகம், வண்ணத்துப்பூச்சி, சிட்டுக்குருவி, வௌவால், நண்டு, இறால், திமிங்கலம், பல்லி, ஓணான், முதலை. இப்ப இந்த மாடு, நத்தை, காகத்துல வந்து இந்த நத்தைன்ற ஒரு ஆளுக்கு வந்து முள்ளந்தண்டு வந்து இல்லை. அடுத்தது இந்த இதுல வந்து வண்ணத்து பூச்சி என்ற ஆளுக்கு வந்து இது இல்லை. ஓகே, அடுத்தது இந்த நண்டு இறால்ல வந்து இறாலுக்கு வந்து இது இல்லை. ஓகே, இப்போ சரியான விடையா வந்து அமைய போறது வந்து பல்லி, ஓணான், முதலை. ஓகே, ரைட், அடுத்த கேள்விக்குள்ள போவோம். இப்போ நான் என்ன வெட்டுறதா இருந்தால் ரெட் கலரை இனிமேல் சூஸ் பண்ணுவேன். அடுத்தது என்ன விடகுறேன்டா ப்ளூ கலரை சூஸ் பண்ணுறேன். ஓகே, கீழ்வருவனவற்றில் அழுத்த சக்தி சேமித்து வைக்கப்படும் சந்தர்ப்பமானது. அழுத்த சக்தி, அழுத்தம், அழுத்த சக்தி வந்து என்னத்துல சேமிக்கப்படுதுண்டா முறுக்கப்பட்ட வில்லில், உலர் மின்கலத்தினுள், பாய்ந்தோடும் நீரில், வீசும் காற்று. அப்ப இந்த நாளும் வந்து முதல்ல நாங்க பார்ப்போம். இந்த நாளும் வந்து என்னென்ன சக்தி? உலர் மின்கலத்துக்குள்ள காணப்படுறது வந்து மின்சக்தி, பாய்ந்தோடும் நீர்ல வந்து காணப்படுறது வந்து இயக்க சக்தி, வீசும் காற்றில் காணப்படுறது இயக்க சக்தி. அப்ப இந்த முறுக்கப்பட்ட வில்லுல அழுத்த சக்தி சேர்த்து வைக்கப்பட்டு பின்பு அதனை இயக்க சக்தியா வழிவிடப்படுகின்றது. ஓகே, அப்படின்றதுக்கான சரியான விடையா வந்து அமைய போறது வந்து முறுக்கப்பட்ட வில். அந்த ஆறாவது கேள்விக்கான விட ரெண்டாவது விட. வெப்பநிலையை அளக்கும் சர்வதேச அலகு யாது? பாகை சி, பாகை எஃப், கெல்வின். இந்த கெல்வினுக்கு வந்து இது வந்திருக்காது வந்திருக்காது. அப்ப இது தெரிஞ்சே தனியார் விடை ஒன்று தந்திருக்காங்க பாருங்க. பாகை சி, பாகை எஃப்க்கு மட்டும்தான் இந்த ஃபரன்ஹைட் வந்து இந்த பாகை வந்து வரப்போகுது. கெல்வினுக்கு வந்து இந்த பாகை வந்து வராது. ஓகே, கெல்வினுக்கு வந்து இந்த பாகை வந்து வராது. இருப்பினும் இந்த மூன்றும் வந்து இருக்கு வெப்பத்தை அளவிடுற அலகு. அப்ப இதுல வந்து முதன்மையானதா வந்து அமைய போறது வந்து சர்வதேச அளவா வந்து அமைய போறது வந்து கெல்வின். ஆனா அதிக அளவா நாங்க பாவிக்கிறது வந்து சி இந்த செல்சியஸ் தான் நாங்கள் இப்போ அதிக அளவாக பாவிக்கிறோம். ஓகே, வாங்க ஏழாவது கேள்வி முடிஞ்சு எட்டாவது கேள்விக்குள்ள போவோம். ரைட். புவியின் குறுக்கு வெட்டு முக வெட்டு முகத்தின் பகுதிகளை வெளியிலிருந்து முறையாக குறிப்பது. அகனி ஃபர்ஸ்ட் அதன் ஒழுங்குமுறையை வந்து பார்த்துருவோம். புவியோடு மென்மூடி அகனி. இப்ப இதுல வந்து என்ன விட வர போகுதுன்னு பார்ப்போம். அகனி புவியோடு மென்மூடி அது வந்து லைனா இல்லை நாங்கள் சொன்ன மாதிரி. ஓகே, அடுத்து அகனி மென்மூடி புவியோடு இல்லை. அடுத்த புவியோடு அகனி மென்மூடி இதுவும் இல்லை லைன். அப்ப சரியான விடைய அமைய போறது வந்து புவியோடு மென்மூடி அகனி நாங்க சொன்னபடி இருக்கா? இதுதான் வந்து சரியானது அமைய போகுது. ஓகே, ரெண்டாவது கேள்விக்கான விட மூன்றாவது விட. அடுத்தது குவிவாடியில் தோன்றும் பிம்பத்தின் இயல்பானது. குவிவாடியில என்ன தோன்றும்? இதுக்கான விடைய வந்து நீங்க கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்க. சரியா? இருப்பினும் நான் உங்களுக்கு சொல்லுறேன், கமெண்ட்ஸில் உங்களுக்கு நான் உடனடியாக சொல்லுறேன். ஓகே, அடுத்தது நுணுக்கு காட்டியின் கீழ் அவதானிக்கும் போது பொருளின் உருப்பெருக்கம் தர ஐந்து எனவும் பார்வை துண்டின் உருப்பெருக்கம் தர பத்து எனவும் குறிப்பிடப்பட்டிருப்பின் உருப்பெருக்க வலு. ஓகே, நல்ல கேள்வி. பத்து. ஓகே, இப்போ இதை வந்து நாங்கள் அஞ்சால தட்டு அஞ்சால பெருக்க போகிறோம். அப்போ என்ன விடையா வரப்போகுது? ஐம்பது விடையா வரப்போகுது. ஓகே, இதற்கான சரியான விடையா வந்து அமைய போகிறது வந்து ஐம்பது. திண்மம் திரவம் வாயு என்பவற்றினூடாக ஒளி பயணம் செய்யும் என்பதன் கதியை முறையே குறித்து நிற்பது. இப்ப வந்து எங்களுக்கு திரவம் திண்மம் வாயு ன்றதுல வந்து எங்களுக்கு அதிகமா பயணம் செய்யப்படுறது வந்து அதிக அளவு உடனடியா பயணம் செய்யப்படுறது வந்து எங்களுக்கு திண்மத்தில. ஓகே, இப்ப நீங்க பனிக்கட்டியினூட கதைச்சிங்கள்டா அது கேட்காதே தவிர அது வந்து அதிக அளவு வேகமா வந்து பயணம் செய்யும். அதே மாதிரி திரவம் அடுத்தது, அதே மாதிரி வாயு அடுத்தது. இப்போ ஒவ்வொரு ஒரு விடையா வெட்டி கொண்டு போவோம். ஓகே, இந்த திரவம் திண்மம் வாயு வருமா? இல்லை. வாயு திண்மம் திரவம் வருமா? இல்லை. இந்த வாயு திரவம் திண்மம் வருமா? அல்ல திண்மம் திரவம் வாயு வருமா? திண்மம் திரவம் வாயு வராது. ஏண்டா ஒளி பயணம் செய்யும் கதியை முறையே குறித்து நிற்பது அப்படின்னா சின்னதுல இருந்து பெருசு கொடுக்கணும். அவங்களுக்கு சரியான விடையா வந்தாமே அப்புறம் வந்து வாயு தின் சாரி மாறி கலர்ல குறிச்சிட்டு உங்களுக்கு சரியான விடையா வந்தாமே அப்புறம் வாயு திரவம் திண்மம். ஓகே, கீழே காட்டப்பட்டிருப்பது அங்கி ஒன்றின் உடல் ஒழுங்கமைப்பு மட்டமாகும். களம், அங்க ஒரு பெட்டி, அங்கம், இழையம், தொகுதி, அங்கி. அப்ப இதுல வந்து இழையம், களம், இதயம், அங்க தொகுதி, இந்த நாலு விடையும் வந்து உங்களுக்கு இருக்குது. இப்ப இந்த நாலு விடைகளையும் வந்து களம் ஆல்வேஸ் தந்துட்டாங்க. சாரி, களம் இல்லை, அங்க தொகுதியும் வராது, இதயம் வராது. அப்ப உங்களுக்கு சரியான விடையா வந்தாமே அப்புறம் வந்து இழையம். ஏண்டா நீங்க படிச்சிருப்பீங்க, இதயம் வந்து ஒரு இழையங்களால ஆக்கப்பட்டது. அதே மாதிரி களம் வந்து களம் வந்து களம் வந்து இழையங்களை உருவாக்கும். அதே மாதிரி அங்க தொகுதி வந்து ஒரு தொகுதி, இப்ப நரம்பு தொகுதி மற்றும் இனப்பெருக்க தொகுதி, இப்படி கொஞ்சம் கொஞ்சம் தொகுதிகள் இருக்கு. ஓகே, வளிமண்டலத்தில் பற்றிய சில கூற்றுக்கள் கீழே தரப்பட்டுள்ளன. வளிமண்டலங்கள் ஐந்து படைகளால் ஆனது. வளிமண்டலத்தில் அதிகளவு வாயுக்கள் கொண்ட படை மண்டலமாகும். இடைமண்டலமானது குறைக்க குறை குறைய குறைய வெப்பநிலை கொண்டது. மாறன் மண்டலத்தில் அதிகளவு காணப்படும் வாயு கார்பனீரொட்சைட் ஆகும். மேலுள்ள கூற்றுக்களுள் சரியானது. டி சரியா இல்லை. ஏண்டா வந்து மாறன் மண்டலத்துல வந்து அதிகளவா வந்து நைதரசன் தான் காணப்படுது. அடுத்த வளிமண்டலம் ஐந்து படை ஆனது. வளிமண்டலம் ஐந்து படை முதல்ல பார்ப்போம். மாறன் மண்டலம், படைமண்டலம், இடைமண்டலம், வெப்பமண்டலம் மற்றும் வளிமண்டலம் வெப்பமண்டலம் இருக்கு. அப்ப இதுல நாலு மண்டலங்கள் தான் எங்களுக்கு வருது. இருப்பினும் எங்களுக்கு அஞ்சுன்னு தந்திருக்கு. அப்ப இந்த விடையும் பிள்ளையா அமைய போகுது. ஆனா இந்த அதிகளவு வாயுக்கள் கொண்டதும் இந்த குறைக்கப்பட்ட வெப்பநிலை கொண்டதும் சரியா அமையன்றது அந்த அவங்களுக்கு சரியான விடையா பியும் சியும் அமைய போகுது. Okay, right. நீரற்ற செப்பு சல்பேட்டு நீர் கொண்ட பாத்திரத்தினுள் சேர்க்கும் போது அவதானிக்க நிறமானது. நீரற்ற செப்பு சல்பேட் வந்து முதல்ல வந்து வெள்ளை நிறமா வந்து இருக்க போகுது. ஓகே, இப்ப அதுல வந்து நாங்க ஒரு சிறிதளவு நீரை சேர்க்கும் போது அது வந்து நீல நிறமாக மாறப்போகுது. ரைட், இப்ப நாங்களை சரியான விடையா வந்து அமைய போறது வந்து நீல நிறம். விசை தொடர்பான சரியான கூற்றினை தெரிவு செய்க. விசை தொடர்பான சரியான கூற்றினை தெரிவு சரியான கூற்றினை தெரிவு செய்க. விசைக்கு பருமன் மட்டும் உண்டு. புல புல. விசைக்கு திசை மட்டும் உண்டு. புல. விசைக்கு பருமனும் திசையும் இருக்கு. அடுத்தது விசைக்கு திசையும் பருமனும் இல்லை. இந்த விடையும் புல. இப்ப சரியான விடையா வந்து அமைய போறது வந்து விசைக்கு பருமனும் திசையும் இருக்கு. அண்டபடியாத்தான் நாங்க அதை வந்து எண்ணிக்கணியம் என்று சொல்றோம். ஓகே, சரி, இதை வந்து டஸ்ட் பண்ணிடுவோம். அவங்க கொஞ்சம் கேள்வி பார்க்க கஷ்டமா இருக்கும். ஓகே ஓகே அடுத்து கீழ்வரும் போசனை கூறுகளில் கருநீல நிற கருநீல நிற மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய போசனை பதார்த்தம்.
புரதம், கார்போஹைட்ரேட்டு, விட்டமின். உங்களுக்கு வந்து கருநீல நிறத்தை வந்து ஏற்படுத்த போறது வந்து புரதம், ஊதா நிறம். இலிப்பிட்டு வந்து எண்ணெய் போன்ற அந்த படியங்களை வந்து தான் ஏற்படுத்த போகுது. விட்டமினும் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தாது. எங்களுக்கு அப்போ கார்போஹைட்ரேட்டு தான் எங்களுக்கு வந்து அதை வந்து ஏற்படுத்துது. ஓகே, இன்ட்ரெஸ்ட் பண்ணி விட்டுருவோம். ஓகே, உங்களுக்கு நான் இந்த கேள்வி பார்க்கணும்னு தான் அப்படி செய்கிறேன். இன்னும் கொஞ்சம் சைஸை குறைச்சிக்கொள்கிறேன். அடுத்து மாணவன் ஒருவன் உலோகக்கோல் ஒன்றை பிடித்து வெப்பமேற்றும் போது மறுமுனையில் உள்ள தன் கை வெப்பமடைவதை உணர்ந்தார். இது வந்து இங்கு வெப்பம் இடமாற்றப்படும் முறையானது மூன்று முறை இருக்கு. கத கடத்தல், கதிர்ப்பு, மேற்காவை. அப்ப இதுல வந்து நாங்க கதிர்ப்புக்கு ஒரு உதாரணத்தை பார்ப்போம். சூரியன் வந்து உங்களுக்கு ஒளியை தாரது தான் நாங்க கதிர்ப்புன்னு சொல்ல போறோம். அடுத்த மேற்காவகை. மேற்காவகை வந்து இப்ப நீங்க ஒரு இடத்துல வந்து ஒரு மரத்துக்குள்ள நெருப்பை கொளுத்தி விட்டீங்கடா, சில நேரத்தால பார்க்கும்போது அந்த மரம் வந்து வாடி போயிருக்கும். அது ஏனெண்டா இங்கே கீழே இருக்கிற வழி வந்து என்ன செய்யும்டா, வெப்பம் கூட கூட அடர்த்தி குறைவடைந்து மேலே செல்லும் பொழுது குளிர்த்தி அடர்த்தி கூடவாகவும் குளிர்த்தி குளிராகவும் இருந்த வாயு கீழே வரும். அப்ப மேலும் மேலும் அந்த மேலிடத்துல என்ன நடக்க போகுது, வெப்பம் பரிமாறப்பட போகுது. அப்ப அந்த இலைகள் வந்து வாடுதலுக்கு உள்ளாகும். சரியா? அப்ப கதிர்ப்பு மேற்காவகைக்கும் கதிர்ப்புக்கும் உதாரணம் பார்த்தாச்சு. அடுத்த கடத்தல். ஒரு இரும்பு ஒரு பொருள்ட எந்தவித அசைவுமின்றி ஒரு பொருள்ட எந்தவித அசைவுமின்றி வெப்பம் கடத்தப்படுதல நான் கடத்தல்னு சொல்லுவோம். அப்ப எங்களுக்கு சரியான விடையா வந்தாமே அப்புறம் வந்து கடத்தல். ஓகே, அடுத்தது பின்வருவனவற்றில் சாரி அதிகளவு நீரை தேக்கி வைக்கக்கூடிய மண்ணானது மணல் இல்லை. மணல் வந்து உடனே வடிய விட்டுரும். இதுவாட்டி வந்து சமன். களிமண், களிமண் தான் அதிக அளவு தேங்கி வச்சிருக்க போகுது. பரல் மண் தான் நாங்கள் மணல் மண் என்று சொல்ல போறோம். அடுத்தது பின்வருவற்றில் அடையற்பாறையாக கருதக்கூடியது. அடையற்பாறையாக கருதக்கூடியது வந்து நாங்க நைஸ் பாறைய சொல்லுவோம். கருங்கல் வந்து தீப்பாறை, சுண்ணாம்புக்கல் வந்து உருமாறிய பாறை, சலவைக்கல் வந்து உருமாறிய பாறை. ஓகே, அடுத்து மீள் புதுப்பிக்கக்கூடிய சக்தி முதல்கள் கொண்ட விடை தொகுதி. உயர்திணிவு, சூரிய சக்தி, காற்று சக்தி. சூரிய சக்தி, அணுக்கரு சக்தி, காற்று சக்தி. அணுக்கரு சக்தி, புவி வெப்பம், உயர்திணிவு. இந்த மூணும் வந்து எங்களால வந்து மீள் புதுப்பிக்க முடியாது. ஆனா இந்த கடைசி விடிய வந்து எங்களால மீள் புதுப்பிக்க முடியும்.
Okay, no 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 sorry, இந்த கடைசி வந்து வராது. ஏண்டா அதில் வந்து கேட் கேரி என்ற ஒரு விடை ஒன்று வந்து இருக்கு. இந்த கடைசி விடை வந்து வராது. அது போல் இந்த உயிர் திணிவு சூரிய சக்தி காற்று சக்தின்றதான் உங்களுக்கு சரியான விடையா அமைய போகுது. சரி, இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம். இவ்வளவு நேரம் உங்களுக்காண்டி இந்த வீடியோ வந்து ஹார்ட் ஒர்க்கிங் பண்ணி போட்டிருக்கேன். மறக்காம ஒரே ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றும் ஹைப் பண்ணுங்க. மற்றும் நான் உங்களுக்கு கேட்ட கேள்விகளுக்கான ஒரே ஒரு கேள்வி தான் விட கட்டினான், அந்த விடைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மற்றும் சரி, ஓகே, இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம். ஓகே ரைட், இத்துடன் உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் H D little master. இந்த வேறு வேறு விஞ்ஞான பேப்பர்ஸ், கணித பேப்பர்ஸ், எல்லா பேப்பர்ஸும் நான் போடுறேன். வேணும்டா அதையும் போய் வந்து செக் பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தேர்ட் டேர்ம் எக்ஸாம் இப்போ வந்து இந்த தேர்ட் டேர்ம் எக்ஸாம் வந்து வரப்போகுது. அதுக்கு வந்து உங்களுக்கு மிகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த பேப்பர்ஸ். அப்போ ஒரு மாடல் பேப்பராக தான் வந்து அமைய போகுது. அப்போ எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் தரலாம் நினைக்கிறேன். சரி, இதிலிருந்து உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ள நான் உங்கள் H T little master. Thank you.